ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். ஆத்மார்த்தமாக உங்களது மதத்தை உணர்ந்து வாழ்க்கையில் மதத்தின் உயர்வை போற்றலாம். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். இதனால் இதில் ஈடுபடுங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணையுடனான உறவு உறுதியாக இருக்கும். இந்த உறவினை தொடக்குபவர்கள் இந்த உறவு நீண்ட நாள் உறவாகவும் அழகாகவும் ஆவதை காண்பார்கள். இன்று உங்களது துணையிடமிருந்து நெடுநாட்களுக்கு நினைவில் இருக்கும் ஒரு சிறந்த பரிசு கிடைக்கலாம். ஏரிஸ் கெரியர். உங்கள் சாதனைகளில் திருப்தி அடையாமல் நல்ல எண்ணங்களை முழுவதுமாக உபயோகித்தால் பலன் கிடைக்கும். ஊக்க சக்தியையும் ஆர்வத்தையும் அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. ஏரிஸ் ஹெல்த். காரில் செல்லும் போதும் மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் இன்றைய தினத்தில் விபத்துக்கள் நிகழ வாய்ப்புகள் உள்ளன. எனவே சாலையில் வாகனத்தை ஓட்டும்போது எல்லா வகையிலும் மிக மிக கவனத்துடன் இருப்பது நல்லது. டாரஸ் ஓவர்வியூ. இன்றைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் அழகான தோற்றத்தில் செல்ல விரும்புவீர்கள். அதற்காக நிறைய நேரம் செலவழிப்பீர்கள். உடையில் மற்றவர்களை கவர விரும்புவதால் இன்று சற்று கர்வத்துடன் இருப்பீர்கள். நாளை உங்களது பணியில் கவனம் செலுத்த வேண்டும். டாரஸ் ரொமான்ஸ். உங்களை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர் பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் இன்று அவற்றை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அவரை பற்றிய கவலைகள் ஏதேனும் இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் கூறி அவர்கள் கருத்துக்களை கேட்டறியுங்கள். எப்போதும் உங்கள் உள் உணர்வில் நம்பிக்கை வையுங்கள். டாரஸ் கெரியர். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். வேலை மாற்றம் அச்சம் தந்தாலும் புதிய வேலையை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். நீங்கள் எடுத்த முடிவு நல்லது. டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக இருக்கும். ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றிருக்கிறது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். இதில் ஒரு பகுதியை நீங்கள் தானமாக அளியுங்கள். டாரஸ் ஹெல்த். இன்று கோபம் உங்களது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதால் அதை கட்டுப்படுத்துங்கள். உங்களது கோபம் தூக்கத்தை கெடுத்து குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். நாக்கை கட்டுப்படுத்தினால் நன்மை உண்டாகும். ஜெமினி ஓவர்வியூ. உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தம் இல்லை. ஜெமினி ரொமான்ஸ். உங்களது தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டு சிலர் உங்களை விரும்பலாம். நீங்கள் அதற்கு சாதகமாக பதிலளிக்க மாட்டீர்கள்.
முடிவெடுக்கும் முன் உங்களது புதிய உறவை நன்றாக தெரிந்து புரிந்து கொள்ள விரும்புவீர்கள். ஜெமினி கெரியர். இன்று நெருங்கிய ஒருவருடன் கூட்டாளி உறவில் ஈடுபட மனம் துடிக்கும். அது சரிதான் என்றாலும் உடனே அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஏற்ற நேரத்திற்காக காத்திருங்கள். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல. ஜெமினி ஹெல்த். உங்களுக்கு பிரியமானவரின் உடல்நிலை இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இது தற்காலிகமானதுதான், எனவே கவலைப்பட தேவையில்லை. கேன்சர் ஓவர்வியூ. இன்று நீங்கள் எதிர்பாராத பிரச்சனையால் உங்கள் கால அட்டவணை பாதிக்கப்படலாம். இதனால் குறிக்கோளை நாளுக்கு நாள் மாற்ற வேண்டி வரலாம். சவாலான இந்த நேரத்தில் விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் மீண்டும் இயல்பு நிலை ஏற்படக்கூடும். கேன்சர் ரொமான்ஸ். உங்கள் உறவுகளில் தவறான புரிந்து கொள்ளல் உண்டாகி அவற்றை கையாளத் தெரியாமல் நீங்கள் தவிக்க நேரிடலாம். எனினும் இந்நிலைமையிலிருந்து நீங்கள் வெளிவந்து உங்கள் திறமையால் உங்கள் துணைவரை கவரக்கூடும். உங்கள் துணைவரிடம் எப்போதும் அன்பு செலுத்தவும். கேன்சர் கெரியர். இன்று கடின உழைப்பிற்கான பலன் கிட்டும். பதவி உயர்வு கிடைக்கலாம். பண லாபத்தை மட்டுமே நினைக்க வேண்டும். புதிய வழிகளை அலுவலகத்தில் கற்றுக்கொள்ளும் திறமை நெடுங்கால வெற்றியை தரும். கேன்சர் ஃபைனான்ஸ். உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கேன்சர் ஹெல்த். இன்று உங்களது மன அழுத்தத்தை தீர்ப்பதற்கு நடைப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். சிரிப்பு பயிற்சி போன்ற வேடிக்கையான முயற்சிகளை மேற்கொள்ளவும். இந்த புதிய முறை உங்களை புத்துணர்ச்சியுடனும் இளமையாகவும் இருக்க வைக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வளர்ந்து பலனளிக்கும். லியோ ஓவர்வியூ. இன்று சமூக விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களது நேரம், முயற்சி, பணம் ஆகியவற்றை வழங்குவீர்கள். உங்களது பெருந்தன்மை எந்த அளவுக்கு உயர்வாக உங்களை நினைக்க வைத்தது என்பதையும் உணர்வீர்கள். லியோ ரொமான்ஸ். உங்கள் மனசாட்சியிடம் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணி பாருங்கள். உங்களை மதிக்கும் மற்றும் வரவிருக்கும் பல ஆண்டுகள் உங்களுக்கு உதவக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். லியோ கெரியர். நீங்கள் வேலை இல்லாதவராக இருந்தால் இன்று நல்ல செய்தி வரக்கூடும். அது உங்களது கனவு வேலையாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் இருக்கும். சிறந்த வேலையை தேடும் அதே நேரத்தில் இந்த வாய்ப்பையும் எடுத்துக்கொள்ளுங்கள். லியோ ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணவரவும் இருக்காது. ஆகவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
லியோ ஹெல்த். இன்று சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் அன்றாட நடவடிக்கைகளில் கவனமாக இருக்கவும். நடக்கும்போது கவனம் தேவை. கரடு முரடான இடங்களில் மாடிப்படியில் ஏறும்போதும் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். வர்கோ ஓவர்வியூ. ஒரு சமூக நலத்திற்காக உங்களது நேரத்தை ஒதுக்குங்கள். அது மற்றவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துவதோடு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆத்ம திருப்தி தருகிறது என்பதையும் உணர்வீர்கள். இதுபோன்ற செயல்களை செய்து அந்த மகத்தான அனுபவத்தை பெறுங்கள். வர்கோ ரொமான்ஸ். ஒரு சிறு காதல் சைகை மூலம் உங்கள் அன்புக்குரியவரின் நாளை நீங்கள் பிரகாசமாக்கப் போகிறீர்கள். இத்தகைய சிறு சைகைகளை உங்கள் அன்புக்குரியவர் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார். வர்கோ கெரியர். இன்று உங்கள் நிறுவனத்திற்கு உள்ளேயே நீங்கள் மாற்றப்படலாம். நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள் என்பதால் வருங்கால நலன்களை குறித்த கவலை வேண்டாம். தடைகளை நீக்க முயற்சி செய்யுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டால் மேலும் பல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். வர்கோ ஹெல்த். உங்களது குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலம் குறித்து இன்று நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். கவலைப்படாதீர்கள், அவர்கள் உடல்நிலை நன்றாகத்தான் இருக்கிறது. வழக்கம் போல மருத்துவ பரிசோதனை தான் தேவை. அவர்கள் மீது சிறு கவனம் தேவை. கவலைப்பட ஒன்றும் இல்லை. லிப்ரா ஓவர்வியூ. நீங்கள் எந்த ஒரு சோதனையான நிலையிலும் இருந்தாலும் எல்லா காரியங்களையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டிய நாள் இது. சில தடைகளும் குழப்பங்களும் இருந்தால் நீங்கள் மற்றவர்களிடம் கடுமையாக இருக்க நேரிடலாம். திடமான நம்பிக்கையுடன் இருந்தால் குழப்பங்கள் மறைந்து உங்களுக்கு எதிரான எதையும் வெற்றிகரமாக சந்திப்பீர்கள். லிப்ரா ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவர் உங்களுக்கு அருகில் இருக்க மாட்டார். எனவே உங்கள் சொந்த வேலைகளை சுதந்திரமாக செய்து நேரத்தை போக்குங்கள். கொஞ்ச நாளாக நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் இருந்த நண்பர்களை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். லிப்ரா கெரியர். உங்கள் தொழிலை மாற்றும் வலுவான ஆசை தோன்றக்கூடும். அது சரியான யோசனை அல்ல. நன்றாக யோசனை செய்து முடிவெடுக்கவும். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் விதமாகும். லிப்ரா ஹெல்த். உங்களுக்கு உடல் எடை பிரச்சனை இருந்தால் அதை உணவின் மூலம் கட்டுப்படுத்த முயல்வீர்கள். ஆனால் நாளின் இறுதியில் மீண்டும் பழைய வழக்கத்தை தொடர்வீர்கள். அடிக்கடி மாற்றாமல் உங்களது நடவடிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். உங்களது மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். அந்த மாற்றம் உடலிலும் தெரியும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. பழைய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள். நீங்கள் ஆர்வமாக இருக்கும் பொழுதுபோக்கு ஒன்றை ஏன் தொடங்கக்கூடாது?
கூட்டிலிருந்து வெளியேறி மக்கள் உங்களிடம் எதிர்பார்க்காத செயலை செய்யுங்கள். ஒரு நல்ல சிரிப்பு உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று உலகத்தாரை பற்றி கவலைப்படாமல் உங்களது காதலருடன் நிம்மதியாக இருங்கள். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். இந்த உணர்வுகளால் காதலர் நெருக்கமாவார். இன்று அவர்களின் நன்மையை அனுபவியுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். அலுவலகத்தில் உங்களை வீழ்த்த நினைக்கும் அல்லது உங்கள் திட்டங்களை முறியடிக்க முயன்று அதன் மூலம் உங்களை கெட்டவராகவோ தம்மை நல்லவராகவோ காட்டிக்கொள்ள முயலும் எந்த ஒரு நபரையும் அடையாளம் கண்டறிந்து அவர்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களை வேலை செய்ய விடாமல் உங்கள் கவனத்தை தொடர்ந்து சிதறடிக்கும் சக பணியாளர்கள் மீது ஜாக்கிரதையாக இருங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம். ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் உடற்பயிற்சிகளை கவனமாக செய்யவும். கம்ப்யூட்டர் பயன்படுத்துபவராக இருந்தால் கண்களுக்கு அடிக்கடி ஓய்வு கொடுக்கவும். முதுகை அவ்வப்போது அசைத்தும் விரித்தும் இயல்பு நிலைக்கு கொண்டு வரவும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு வேலை செய்வதற்கு அதிக வலு கிடைக்கும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு பரபரப்பான எழுச்சியூட்டும் நாள். தினசரி வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் ஓய்வு உங்களது மனதையும் உடலையும் உற்சாகப்படுத்தும். நண்பருடன் வெளியில் சென்று மனதை சாந்தப்படுத்திக் கொள்ள இது நல்ல வாய்ப்பு. சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று காதலில் நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். காதலைக்கான நீங்கள் நினைக்கும் அனைத்தையும் முயற்சித்தும் ஒன்றும் நடக்காமல் போகிறது என்று உங்களுக்கு தோன்றும். இன்று சற்றே ஓய்வெடுங்கள். எதுவுமே உடனடியாக நடக்காது. நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக பிறரை கவர இயலும் என்று உணர்வீர்கள். நீங்களே உங்களை விரும்பினால் பிறரும் உங்களை விரும்புவார்கள். சஜிடேரியஸ் கெரியர். குழு பணிக்கு சிறந்த நாள். திட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு செல்ல குழு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. ஊக்கத்திறனை பயன்படுத்தி குழுவிடம் விளக்கவும். அவர்கள் தேவையான உதவியை அளிப்பார்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனில் இருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். இன்றைய தினத்தில் சாலையில் வேகமாக வாகனங்களை ஓட்டுவதை தவிர்க்கவும். சாலையில் பயணம் செய்யும் போதும் மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. காரில் செல்பவர்கள் கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிந்து கொள்ள வேண்டும்.
கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று உங்களது நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் சமீபத்தில் வழங்கிய உதவும் கரத்திற்கு பிரதிபலனை நீங்கள் அளிக்கக்கூடும். அவர்களது உதவி மற்றும் ஆதரவை நீங்கள் எந்த அளவுக்கு போற்றுகிறீர்கள் என்பதை கண்டிப்பாக காண்பியுங்கள். அவர்களுக்கு அதை திரும்ப வழங்குவீர்கள் என்பதையும் கூறுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் பொருட்டு அது நீங்கள் அணியும் உடையாக இருந்தாலும் சரி அல்லது உண்ணும் உணவாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த அனைத்தையும் அவருக்கு பிடித்த வண்ணம் செய்வீர்கள். ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையால் சமீப காலமாக மனதளவில் சோர்வடைந்துள்ள நீங்கள் இப்போது மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏதேனும் சுவாரஸ்யமாக வழக்கத்திலிருந்து மாறுபட்டு செய்வதற்கான நேரம் இதோ வந்துவிட்டது. கேப்ரிகான் கெரியர். உங்களது வேலை பற்றி உங்களுக்கு குழப்பம் உண்டாகலாம். அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள். தடைப்பட்டு வந்த வேலைகள் வேகம் பிடிக்கத் தொடங்கும். வயதில் மூத்தவர் அறிவுரைகள் பயனுள்ளதாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை விரைவாக நடைபெறும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். வீடு வாங்க இன்று சிறந்த நாள். இது குறித்து நீங்கள் யோசித்து வந்தீர்கள். இன்று அதற்கான முடிவெடுக்க சிறந்த தினம். நீங்கள் இன்று எடுக்கும் முயற்சிகள் உங்களை சரியான திசையில் கொண்டு செல்லும். வாழ்த்துக்கள். கேப்ரிகான் ஹெல்த். உடல் பருமனால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முறையாக உடற்பயிற்சி செய்யவும். உடல் நலக்குறைவால் உடல் நல பிரச்சனை மட்டுமல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னம்பிக்கை குறையும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் உங்களையும் மீறி உதவிகரமாக இருப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியமடைவார்கள். உங்களது கருத்தில் மாற்றம் வந்திருக்கும். எனினும் உங்களை நன்றாக தெரிந்தவர்கள் இது வெளிப்புற மாற்றம் என்பதை அறிவார்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். எப்போதாவது ஒருவர் உங்களது வாழ்க்கையில் நுழைந்து உங்களை மகிழ்ச்சியாக ஆக்குவார். இன்று வேடிக்கையான ஒருவரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதால் அதை நன்றாக அனுபவியுங்கள். அவர்களுடன் உங்கள் உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அக்வேரியஸ் கெரியர். சமீபத்திய நாட்கள் சுலபமானதாக இருந்தாலும் சிலர் நல்லவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை காண்பீர்கள். எது முக்கியமோ அதன் மீது கவனம் செலுத்துவீர்கள். பொறுமையை தேவையின்றி இழக்காதீர்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களுக்கு கிடைத்த புதிய தொடர்புகள் உங்களுக்கு பல புதிய தொழில் தொடர்புகளை கொண்டு வந்து உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை தரும். புதிய தொழிலின் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதன் பிறகு தொழில் தொடங்குதல் மிகுந்த நன்மை தரும். அக்வேரியஸ் ஹெல்த். உங்களது நேர்மறை நடவடிக்கைகள் நெடுநாள் நோயிலிருந்து விடுபட உதவும். நல்ல உடல்நிலை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். நிம்மதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்குங்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. இன்று நீங்கள் செய்யும் கவனம்தான் பரீட்சையில் அதிக வெற்றியையும் கல்வித்துறைகளில் சாதனைகளையும் படைக்கச் செய்யும்.
அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள். பைசஸ் ரொமான்ஸ். இன்று காதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற ஒருவரை சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டவசமாக உங்கள் பெற்றோரும் இதற்கு ஒப்புக்கொள்வார்கள் மற்றும் இது குறித்த பேச்சுக்கள் சுமூகமாக நடந்து முடியும். பைசஸ் கெரியர். கவனமாக இருங்கள். சிலர் உங்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். அதிக எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்களின் நேர்மை மற்றும் ஒற்றுமையை பராமரிப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. தவறான வழிக்கு உங்களை இட்டுச் செல்லவும் உங்களின் நல்ல பண்புகளுக்கு எதிராக உங்களை செயல்பட தூண்டவும் சிலர் முயற்சிக்கக்கூடும். நீங்கள் பிடிபட மாட்டீர்கள் என்ற தவறான உறுதிமொழிகளால் ஈர்க்கப்பட வேண்டாம். பைசஸ் ஃபைனான்ஸ். உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். பைசஸ் ஹெல்த். அதிக கொழுப்பு உள்ள மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. எனவே பழ வகைகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்கத்தை அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளுங்கள்.